இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம் ஐந்தருவியில் இருக்கோம். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் சாமிங்க எல்லாம் குளிக்கிறதுக்கு போயாச்சு. ஏதோ இப்போ நானும் போய் அந்த ஐஸ் வாட்டரில் கலந்துக்க போகிறோம். சாமி திரும்புங்க சாமி, அப்படியே திரும்புங்கோ. இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னாக்கா குற்றாலநாதர் திருக்கோவில் குற்றாலத்தில் தான் இருக்குது. குற்றாலத்தில் ஐந்தருவியில் போய் குளித்தோம். குளிச்சுட்டு வந்து குற்றாலநாதரை சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. பார்ப்போம்.
போதுங்க, இருக்கிற மூஞ்சி தாங்க வரும்.
வீடியோ சமயத்தில் என்ன பண்ணுதுனாக்கா அந்த இதுக்கு வந்து ஹீட்டாக இருந்துனாக்கா ஆஃப் ஆகுது.
ஜட்டியெல்லாம் போடுறோம்.
நீங்கள் அதெல்லாம் போடுங்க, நாங்கள் அருவியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேக்ரவுண்டில் அருவி தெரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா குற்றாலம் வந்தாச்சு. குற்றாலத்தில் வந்து குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பின்னாடி பாருங்கள் அருவி தெரியுது, மெயின் அருவி. நாங்கள் போனது ஐந்தருவியில் போய் குளித்தோம். நம்ம சாமிங்க எல்லாம் பஸ்ஸு பின்னாடி போய் நின்றுட்டு சாப்பிட்டுட்டு வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. பாருங்கள் குற்றாலம். பார்த்தீங்கன்னா நம்ம சாமிங்கெல்லாம் பர்ச்சேஸில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பாருங்கள், எண்ணெய், ஆயிலு,
அறுபது ரூபா கொடு. நான் எதுக்காக சொல்றேன்? எண்பது ரூபா சொல்லி இருபது ரூபா குறைஞ்சாச்சு. வேற என்ன
ஆயில் பாட்டிலு, எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
யோசனை பண்ண மாட்டீங்களா? அங்க கண்ணாடி
காலுக்கு தேய்க்கணும்.
தைலம் வேணுமா? தைலம் கால் வலி மூட்டு வலிக்குன்னு தைலம், முடக்காத்தான் தைலம், முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, குறுக்கு வலி.
சூடு ஆறட்டுமே, லேட்டாகும்.
தைலம் தைலம் தைலங்கள், முழங்கால் வலி, மூட்டு வலி தைலம், தைலம்.
ஆமாம்,
தைலம், முழங்கால் வலி, மூட்டு வலி தைலம் சாமி தைலம், தைலங்கள் சாமி தைலம் வாங்க ஐப்பா. தலைவலி மூட்டு வலிக்குள்ள தைலம்.